அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ கொண்டக்கடலை மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் குக்கர் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி 1 ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, 2 கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிட்டேன். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பெருசாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். சின்ன சின்ன பச்சை மிளகா 2, பெரிய தக்காளி 1 போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிட்டேன். வதங்கின பிறகு 8 மணி நேரம் கருப்பு கொண்டக்கடலை ஊற வச்சுருந்தேன். அதை தண்ணியோடு கொட்டிக்கிட்டேன். கொட்டி நல்லா கிண்டி விட்டு கொதி வரும்போது உப்பு போட்டுக்கிட்டேன். உப்பு போட்டு இப்போ மிளகுத்தூள் அரை ஸ்பூனு, ஜீரகத்தூள் 1 ஸ்பூனு, மஞ்சத்தூள் 1 ஸ்பூனு, மிளகாய்த்தூள் வந்து நான் அரை ஸ்பூனு தான் போட்டுக்கிட்டேன், பச்சை மிளகா போட்டிருக்கிறதுனால. அல்ஹம்துலில்லாஹ். போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இப்போ தண்ணி ஊற்றி குக்கரை மூடிட்டேன். மூடி நல்லா 3 விசிலுக்கு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வெந்துருச்சான்னு பார்த்தேன், நல்லாவே வெந்துருச்சு. அல்ஹம்துலில்லாஹ். வெந்ததுக்கப்புறம் 1 ஸ்பூன் மல்லித்தூள், சிக்கன் 65 மசாலா 1 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். போட்டு நல்லா கிண்டிட்டு லாஸ்ட்டாக மல்லி இலைகளை தூவி இறக்கிக்கிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி சப்பாத்தி சுட்டு சன்னா மசாலா வச்சு சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.